இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உதவி செய்ய முடிந்தும் உதவி செய்யாமல் இருப்பதும் ஒரு விதமான பாவமே. அதனைத்தான் விவிலியமும் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய மூன்று வாசகங்களும் இந்த சமுதாயத்தில் வாழுகின்ற பொழுது நாம் எப்பேற்பட்ட மனநிலையில் வாழுகிறோம், எப்பேற்பட்ட மனநிலையில் வாழ வேண்டும் என்ற உண்மை செய்தியை போட்டுடைப்பதை நாம் பார்க்கலாம். மருத்துவமனைகள் என்பது உயிர் காக்கும் மையங்களாக கருதப்படுகிறது. அங்கு பணிபுரியும் மருத்துவர்களை சாதாரண மக்கள் தெய்வம் போல நினைத்து அவர்களை வழிபடுவதை நாம் பார்க்கலாம். காலில் விழுந்து வணங்குவதை நாம் பார்க்கலாம். அப்பேற்பட்ட மையங்கள் இன்று வியாபார நிறுவனங்களாக பணம் உள்ளவர்களுக்கு மட்டும், பதவியில் உள்ளவர்களுக்கும் பெரிய பணக்காரர்களுக்கும் மருத்துவம் பார்க்கின்ற இடங்களாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. முதலில் பணத்தை கட்டு, இல்லை என்றால் உன் நடையை கட்டு என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் எழுதப்படாத சட்டமாக மாறிவிட்டது. இதனால் ஏழை எளியோர் நிலை பரிதாபத்திற்கு உரிய ஒன்றாக மாறிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்குரியவர்களே. அதற்காக மருத்துவர்களை குறை சொல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வி எழலாம். ஏனென்றால் இன்று மருத்துவராக மாறுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அன்று படிப்பதற்கு இடம் கிடைத்தது, படிப்பதற்கு தேவையான செலவை செலவழித்தால் போதுமானது. ஆனால் இன்று எல்லாவற்றுக்கும் தேர்வு, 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 அதற்கு பயிற்சி என்று பல லட்சங்களை செலவு செய்து மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தால் இடம் வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்து அதன் பிறகு படிக்கப் போனால் அவர்கள் படித்த மதிப்பெண் குறைந்து போனாலும் மீண்டுமாய் லட்சக்கணக்கிலே ஏன் கோடிக்கணக்கில் செலவு செய்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மருத்துவர்களில் பல பேர் தாங்கள் போட்ட முதலை எடுக்கத்தானே நினைப்பார்கள். அதிலும் சில பேர் மனிதாபிமானத்தோடும் குறிப்பாக ஏழை எளியவர்கள் மேல் அக்கறை கொண்டும் சேவை மனப்பான்மையோடு வாழுகின்ற மாமனிதர்களும் நம் மத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதாவது நான் சொல்லுவது நல்ல மருத்துவர்களை.
சென்னையில் த ஹிந்து தினசரியில் சில வருடங்களுக்கு முன்னால் வந்த செய்தி ஒன்று. ஜெயச்சந்திரன் என்பவர் ஒரு மருத்துவர். இவர் இறந்து போனார். இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? மனிதராய் பிறந்தால் இறப்பது என்பது சகஜம்தானே, இயல்புதானே. சாவு பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒன்றுதானே. படித்தவன் படிக்காதவன் என்று சாவு பாகுபாடு பார்க்குமா என்ற ஒரு கேள்வி நம் உள்ளத்திலே எழலாம். ஆம், நிச்சயமாக அது தவறில்லை. இங்கே இவர் மனிதராக மட்டும் வாழவில்லை, மாறாக மா மனிதராக வாழ்ந்ததால் அவர் மக்கள் மத்தியில் இன்று இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. இன்று நாம் மருத்துவ மருத்துவமனைக்கு செல்வோம் என்றால் மருத்துவ ஆலோசனை பெறவே நாம் கிராமங்களில் நூறு ரூபாய், நகரங்களில் நூற்றி ஐம்பது ரூபாய், மாநகரங்களில் இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இன்னும் பெரிய மருத்துவமனைக்கு போனால் ஐநூறு என்று வாங்குகின்றார்கள். அதற்கு மேல் ஊசிக்கு பணம், மருந்து மாத்திரைக்கு பணம், அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன், எக்ஸ்ரே என்று பலவற்றை எடுக்கச் சொல்லி அதற்கும் பணம் கட்டி நாம் மருத்துவரை பார்க்க போக வேண்டியிருக்கிறது. ஆக நாம் சாதாரண காய்ச்சல் வந்தாலே மருத்துவரை பார்த்து விட்டு வந்தால் முன்னூறிலிருந்து ஐநூறு ரூபாய் வரை காலியாகி விடுகிறது. ஆனால் நம் டாக்டர் ஜெயச்சந்திரன் ஏழை எளியவர்களின் மருத்துவர், ஏழை மீனவர்களின் மருத்துவர், ரிக்ஷா வண்டி ஓட்டுகின்றவர்களுக்கும் மிதிவண்டி ஓட்டுகின்றவர்களுக்கும் துப்புரவு தொழிலாளிகள், தினக்கூலிகள், இப்பேற்பட்ட மக்களுக்கும் இவர் தெய்வம் போல. ஏனென்றால் அவர்களிடம் இவர் வாங்கிய ரூபாய் வெறும் ஐந்து மட்டுமே. இந்த ஐந்து ரூபாய் கொடுத்தால் போதும், இவர் நல்ல ஒரு மருத்துவம் செய்து அனுப்புவார். இவர் நினைத்திருந்தால் பெரிய பெரிய மருத்துவமனை கட்டியிருக்கலாம் அல்லது பெரிய மருத்துவமனைகளில் பணிபுரிந்திருக்கலாம். ஆனால் வாழ்வின் இறுதி வரையிலும் ஏழை எளிய மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். காசிமேடு, பழைய வண்ணாரப்பேட்டை பகுதிகளில் பணிபுரிந்தவர், சேவையாற்றியவர். பேராசை சுத்தமும் இல்லாமல் இன்னும் இன்னும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வாழ்ந்தவர் அந்த மருத்துவர் ஜெயச்சந்திரன். அவர் வாங்கிய தொகை வெறும் ஐந்து ரூபாய்தான். காரணம், ஏழைகள் மேல் உள்ள அன்பும் கரிசனையும் பாசமும் தான். இது ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம், கமலா தாய் என்பவர் எண்பது வயது தாய். தான் வாழ்ந்த பகுதியில் ஏழைகள் உணவிற்காக கஷ்டப்படுவதைக் கண்டு தன்னால் ஏதாவது செய்ய வேண்டும், இந்த மானுடத்திற்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார். நினைத்து ஆரம்பித்ததுதான் சூடான இட்லி கடை.
இன்று நாம் சாதாரண ஓட்டல்களில் இட்லி வாங்க போனோம் என்று சொன்னால் நமக்கு அதனுடைய விலை தெரியும். சாதாரண ஓட்டல்களில் பத்து ரூபாய், பெரிய பெரிய ஓட்டல்களில் பதினைந்து இருபது ரூபாய் என்று நாம் வாங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கமலத்தாய் வெறும் ஒரு இட்லி ஒரு ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருந்தார். இது எப்படி சாத்தியமாகும்? ஆம், சாத்தியம் என்று வாழ்ந்து காட்டியவர்தான் இந்த கமலாத்தாய். காரணம், தானும் ஓர் ஏழை, பிற ஏழைகள் மீது அக்கறை கொண்டு அந்த உழைக்கின்ற மக்களுக்கு வயிறார உணவு கொடுக்க வேண்டும் என்ற பரந்த எண்ணம் அவரிடமிருந்தது. இன்று நாம் பார்ப்பது ஏழைகளை இன்னும் ஏழைகளாக ஆக்குவதையும், ஏழைகளை கேவலமாக நடத்துவதையும், ஏழைகளுக்கும் உணர்வுகள் உண்டு, உரிமைகள் உண்டு என்று உணராமல் அவர்களை கேவலமாக நடத்துகின்ற சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்று வாசகங்களும் கொடுக்கின்ற சிந்தனை என்னவென்றால், இறைவன் பல செல்வங்களை, திறமைகளை, வளங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒரு சிலர் பெரும் பணக்காரர்களாக, ஒரு சிலர் பணக்காரர்களாக, சிலர் ஏழைகளாக தங்களுக்கு கொடுத்த நேரத்தை, திறமையை மற்ற இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அது உணர்த்துகின்றது. நீ எந்த நிலையில் இருந்தாலும் உனக்கு அடுத்திருப்பவரை நீ நினைத்துப் பார் என்பதுதான். இன்றைய முதல் வாசகத்தில் கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக அமைவதை நாம் பார்க்கலாம். ஆமோஸ் இறைவாக்கினருடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. சமுதாய தீமையை எதிர்த்து போராடும் இறைவாக்கினர் ஆமோஸின் வாழ்க்கை நமக்கு கொடுப்பது என்ன? இதில் பணக்காரர்களுக்கு, இன்பத்தில் திளைப்பவர்களுக்கு, மக்களை மற்ற மக்களை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு ஐயோ கேடு என்று இறைவன் சாபம் கொடுப்பதை இந்த புத்தகத்திலே பார்க்கலாம். ஒருவர் கேட்டார், ஃபாதர், பணக்காரனாக இருப்பது தவறா? நிச்சயமாக இல்லை அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே. பணக்கார குடும்பத்தில் பிறந்தது தவறு கிடையாது, மகிழ்ச்சியாய் வாழ்வது தவறு கிடையாது. ஆனால் இவைகள் அனைத்தும் இருக்கின்ற பொழுது இவை அனைத்தும் இறைவன் கொடுத்த கொடை என்பதை நீ உணர வேண்டும். ஒரு மனிதன் மகிழ்ச்சியாய் இருப்பது போல அவனோடு வாழுகின்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் அவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும். அதற்காக பிச்சை போட வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. மாறாக உங்களிடம் பணியாற்றுகின்றவர்களுக்கு நேர்மையான சம்பளம் கொடுப்பதன் மூலமாக, அவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் ஆசிர்வாதத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் அவர் கூறுகின்றார். சில ஏழை பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பார்த்து கொள்ளும் விதமாக வளர்த்து விடுவதும் உதவிதானே.
ஆக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் செல்வத்தை, நமக்கு கொடுத்திருக்கும் வளத்தை, அதிகாரத்தை, பதவியை பிறருக்கு பயன்படுத்தாமல் பிறருக்கு பயன்படுத்தாமல் இருப்பவர்களுக்கே சாபக்கேடு என்று கூறுகின்றார் இறைவாக்கினர். சுருக்கமாக சுயநலத்தோடு வாழ்கின்றவர்களுக்கு சாபக்கேடு என்பதை அவர் உறுதிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். தெற்கு பகுதியான சீயோனிலும் வடக்கு பகுதியான சமாரியாவிலும் வாழ்ந்தவர்கள் தந்தத்திலான பஞ்சு பஞ்சு மெத்தலை மெத்தைகளில் படுத்துக்கொண்டு மந்தைகளிலிருந்து கொழுத்த கன்றுகளை எடுத்து வந்து கொன்று தின்று வீணையினை மீட்டி அல்லது பிறரை வைத்து மீட்க வைத்து திராட்சை ரசத்தை குடித்து உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவிக்கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவைகளை செய்வது குற்றமோ பாவமோ கிடையாது அன்பிற்குரியவர்களே. மீண்டும் நான் தெளிவாகவே கூறுகின்றேன். ஆனால் அருகில் இருக்கின்றவன் படுக்க பாயில்லாமல், இருக்க இடமில்லாமல், குடிக்க கஞ்சி இல்லாமல், இசையை கேட்க நேரமில்லாமல், தாகம் தீர்க்க சுத்தமான குடிதண்ணீர் கூட இல்லாமல் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒருவன் அவர்களை கண்டுகொள்ளாமல் தன் மகிழ்ச்சி பெரிது, தன் சுகம் பெரிது என வாழுகிறானோ அவனுக்கு அல்லது அவர்களுக்குத்தான் சாபக்கேடு என்கிறார் இறைவன். இவர்கள் எந்த தீமையும் செய்யவில்லை. ஆனால் நன்மை செய்ய முடிந்தும் நன்மை செய்யாமல் இருப்பது பாவம் என்றுதான் விவிலியம் கூறுகிறது. அதுதான் சாபக்கேட்டிற்கான காரணம் அன்பிற்குரியவர்களே. இந்த இரண்டாவது வாசகத்தில் பவுலடியார் புதிதாக பொறுப்பெடுக்கின்ற ஆயர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற படிப்பினையை கூறுகின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னால் புதிதாக ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டவர்களுக்கு எப்படி ஆயருக்குரிய கடமையை செய்ய வேண்டும் என்று கருத்தர கருத்தரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் என்று பத்திரிகையில் படித்தேன். இந்த வருடம் கூட புதிதாக பொறுப்பெடுத்த தமிழகத்தின் ஆயர்கள் கூட ரோமாபுரியிலே திருத்தந்தை ஏற்பாடு செய்திருக்கும் கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியினையும் நான் படித்தேன் அன்பிற்குரியவர்களே. அதாவது ஒரு ஆயர் எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தரங்குதான் அது. பணத்தின் மீதுள்ள ஆசைதான் எல்லா விதமான தீமைக்கும் ஆணிவேர். இந்த ஆசை வருகின்ற போது அது ஒரு மனிதனை கடவுளிடமிருந்து பிரித்து விடுகின்றது. நம்பிக்கை உள்ளவனை நம்பிக்கையற்றவனாக மாற்றி விடுகின்றது. இதனால் இன்று பல பேர் துன்பங்களுக்கு ஆளாகி விடுகின்றார்கள்.
எனவே நீ எப்படி இருக்க வேண்டும் என்று திமோத்தேயுவுக்கு அறிவுரை கொடுக்கின்ற பகுதிதான் இன்றைய இரண்டாவது வாசகம். அவர் கூறுகின்ற அந்த கருத்துக்களை நாம் கூர்ந்து கவனிப்போம். முதலாவதாக, பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு. பொருள் ஆசை ஒரு மனிதனை அழித்துவிடும், எனவே தப்பி ஓடு என்று கூறுகின்றார். இரண்டாவது, நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நீ நாடி தேடு என்று கூறுகின்றார். மனித வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பண்புகள் இவைகள். இவைகளை ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாடி தேட வேண்டும். மூன்றாவது, விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபட்டு நிலை வாழ்வை பற்றி கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையை கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆம், எவ்வளவு அழகாக எடுத்துக் கூறுகின்றார் பவுலடியார். இந்த அறிவுரை தீமோத்தேயுவிற்கு மட்டும் கொடுக்கவில்லை, மாறாக அன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் இன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழுகின்றவர்களுக்கும் அவர் கூறுகின்ற அறிவுரையும் கூட என்பதை உணர வேண்டும். இந்த நற்செய்தியின் மூலமாக, இந்த உவமையின் மூலமாக பரிசேயருக்கு கொடுக்கின்ற படிப்பினை என்னவென்றால், செல்வத்தின் மீது பற்று வைத்து ஏழை எளியவர்கள் மீது அக்கறையற்று வாழுகின்ற பரிசேயர்களின் செயலை கண்டித்தும் அவர்களின் தவறான அணுகுமுறையை மாற்ற வேண்டும் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். மேலும் சதுசேயர்களின் மூன்று தவறான கருத்துக்களை சுட்டிக்காட்டி சரியான அணுகுமுறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அது அறிவுறுத்த அறிவுறுத்துவதை நாம் பார்க்கலாம். முதலாவது, ஒருவருக்கு செல்வம் வருகிறது என்றால் அது அவர்கள் நேர்மையாக வாழ்ந்ததற்கு இறைவன் கொடுக்கும் ஆசிர்வாதம். எப்போது நேர்மையாக வாழுகின்ற பொழுது வருகின்ற செல்வம் அனைத்தும் இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதமாக கருதப்படுகின்றது. வறுமையும் நோயும் இறைவன் அவர்களின் பாவத்திற்கு கொடுக்கும் தண்டனை என்று கருதப்படுகின்றது. ஆக நல்ல காரியங்கள் செய்தால் அது ஆசீர்வாதமாகவும், தவறான காரியங்கள் செய்தால் அது பாவமாக சாபமாக மாறுவதை பார்க்கலாம். இரண்டாவது, செல்வங்கள் அனைத்தும் கடவுள் கொடுத்த கொடை என்பதால் அதனை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் இறைவனுக்கு நன்றி கூறி கொண்டாட வேண்டும். எப்படி விருந்தின் மூலமாக, பகட்டான ஆடை அணிவதன் மூலமாக, குடித்து மகிழ்வதன் மூலமாக மட்டுமல்ல, மாறாக பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை பார்க்கலாம்.
மூன்றாவது, மறுவாழ்வு இல்லை, உயிர்த்தெழுதல் இல்லை என்ற நிலையில் அவர்கள், அதாவது சதுசேயர்கள் இருப்பதால் இவ்வுலக காரியங்கள் எதுவும் அவர்களை எதிர்காலத்தில் பாதிக்காது. எனவே இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருங்கள் என்ற போதனைகளை உடைத்து மறுவாழ்வு உண்டு, நாம் செய்கின்ற காரியங்களுக்கு ஏற்ப நமக்கு பரிசோ அல்லது தண்டனையோ கிடைக்கும் என்பதை அது தெளிவாக கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த உவமையில் வருகின்ற பணக்காரன் யாரிடமும் கொள்ளையடித்து பணம் சேர்த்ததாகவோ, அடுத்தவற்றை ஏமாற்றி பறித்துச் சேர்த்ததாகவோ, அல்லது அடுத்தவர்களை சுரண்டி இவர் பணம் சேர்த்து பணக்காரர் ஆனதாகவோ சொல்லவில்லை. மாறாக வாசலில் இருந்த ஏழை லாசரை இங்கே அமரக்கூடாது என்றும் கூட சொல்லி அடித்து விரட்டவும் இல்லை. அப்புறம் ஏன் அவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற கேள்வி நிச்சயமாக நம் உள்ளத்தில் எழலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் முதல் வாசகத்தில் கண்டது போல இந்த பணக்காரர் நினைத்திருந்தால் அந்த ஏழைக்கும் உணவு கொடுத்திருக்கலாம். அவர் செய்ய முடிந்தும் செய்யாததால் அவருக்கு தண்டனை கிடைக்கின்றது. இது பிறருக்கு பாடமாக அமைய வேண்டும். அடுத்தவரின் தேவையில் நம்மால் முடியும் என்ற நிலை வரும்போது உதவ வேண்டும், தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதே அதன் நோக்கமாகும். திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா சென்றபோது இவ்வாறு சொன்னாராம்: இந்த உவமையானது எப்போதும் நம் நினைவில் இருக்க வேண்டிய ஒன்று. அது நமது மனச்சாட்சியை உருவாக்க வேண்டும். ஒருவேளை நமது வீட்டு வாசலில் யாராவது லாசர் போன்று உதவி வேண்டி காத்து கொண்டிருந்தால் நாம் பார்த்து கொண்டு நிற்கக்கூடாது. என் செல்வம் எனக்கு மட்டும், நான் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்துவிட்டு அடுத்தவர்க்கு உதவும் பண்புள்ளவர்களாக நாம் மாற வேண்டும் என்ற செய்தியினை கொடுக்கின்றார். இந்த வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். நாம் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் ஆசீர் பெற்றவர்களே. பணமோ செல்வமோ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மற்ற திறமைகள், நேரங்கள் நம்மிடம் இருக்கின்றது. அதனை பிறருக்கு கொடுத்து உதவலாம். இரக்கத்தோடு நடக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறுகின்றது. அதைத்தான் அன்னை தெரசால் சொல்வாள், நாம் இறக்கும் வரை இரக்கம் உள்ளவர்களாக இருப்போம். இரண்டாவது, விண்ணகத்தில் நுழைவதற்கான தகுதியை பெற வேண்டும் என்றால் நாம் நம்மிடம் இருப்பவற்றை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்தால் மாத்திரமே முடியும் என்ற உண்மையை உணர வேண்டும். மூன்றாவது, விண்ணகம் நுழைவதும் நரகத்தில் நுழைவதும் நமது கரங்களில் தான் இருக்கின்றது.
நாம் நன்மைகள் செய்தால் நன்மை கிடைக்கும், தீமைகள் செய்தால் தீமையே கிடைக்கும். எந்த அளவையால் அளக்கின்றோமோ அதே அளவையால் நமக்கும் அளந்து கொடுக்கப்படும் என்ற படிப்பினையை மிக தெளிவாகவே நமக்கு போட்டு உடைக்கின்றார் நம் இறைவன். அன்பிற்குரியவர்களே, எனவே இந்த அற்புதமான நாளிலே இறைவன் கொடுக்கின்ற படிப்பினையை உள்வாங்கியவர்களாய் அன்புள்ளவர்களாக இருப்போம். அக்கறையில்லாத மனிதர்களாக நாம் வாழ்வது தவறு என்பதை உணர்வோம். நம் அருகில் இருக்கின்ற அது யாராக இருந்தாலும் உதவி என்று வருகின்ற பொழுது அவர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை தூக்கி நிறுத்துகின்ற, நீதி நேர்மையோடு நடக்கின்ற, அன்பு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கின்ற கற்றுக்கொள்ளுகின்ற மனிதர்களாக நாம் வாழ முயற்சி எடுப்போம், உறுதி எடுப்போம். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய, தாழ்ச்சியான மனதோடு பிறருக்கு உதவிகள் செய்கின்ற ஒரு வாரமாக அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். May God bless you.